أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمد لله ثم الحمد لله. அல்லாஹுடைய மிகப்பெரும் கிருபையினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மார்க்கமாக வழங்கியிருக்கக்கூடிய தீனுல் இஸ்லாத்தை பற்றி படிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய குறைகளை மன்னித்து, நம்முடைய பாவங்களை மன்னித்து, நம்முடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அன்பானவர்களே, நாம் கலிமா என்கின்ற இஸ்லாமிய ஆன்மீகத்தினுடைய அடிப்படையான முதல் விஷயத்தை படித்தோம். கலிமால நம்ம படித்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹுடைய அர்த்தம் என்ன, மானா லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹுடைய அர்த்தம் என்ன, லா இலாஹ இல்லல்லாஹ்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு விஷயங்கள் என்ன, லா இலாஹ இல்லல்லாஹுக்குன்னு ஷுரூத் இருக்குது, ஷரத்துகள் இருக்குது, நிபந்தனைகள் இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத படித்தோம். அதே போல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றால் என்ன, அதற்கு இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ், ஷுரூத்துகள் என்ன அப்படிங்கிறத நம்ம படித்தோம். சுன்னாவின் முக்கியத்துவத்தை பற்றி நாம் படித்தோம். இதெல்லாம் நாம் கலிமா என்கின்ற இந்த பகுதி கீழே சில வாரங்களாகவே நம்ம தொடர்ந்து படிச்சுக்கிட்ட ஒரு விஷயம். லா இலாஹ இல்லல்லாஹுக்கு வேறு விளக்கம் கொடுக்குறாங்கிறதையும் நம்ம படித்தோம் இல்லையா? அது சம்பந்தமான விளக்கம், நாஃபி என்ன என்ன, முஸ்பித் என்ன என்ன, அதுபோல் அந்த 8 நிபந்தனைகள் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஷரத்துகள் ரொம்ப முக்கியமானது. லா இலாஹ இல்லல்லாஹுடைய நிபந்தனைகள் அதை நாம் தொடர்ந்து சில வாரங்களாக படித்தோம். இதில் ஏதாவது கேள்வி இல்லைன்னா நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்த பகுதிக்கு போயிடலாம் இன்ஷா அல்லாஹ் தஆலா. போயிருமா? ஓகே, ஹைர். இரண்டாவது என்னன்னு சொன்னால் ஷஹாதா. இஸ்லாமிய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது மிக முக்கியமான பகுதி ஷஹாதா. கலிமாவை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த புரிதலின் அடிப்படையில் நம்மளுடைய உள்ளத்தில் நாம் உறுதியாக ஏற்றுக்கொண்ட இந்த கலிமாவை, இந்த கொள்கையை பகிரங்கப்படுத்துறது, பிரகடனப்படுத்துறது, வெளிப்படுத்துறதுக்கு பேர் தான் ஷஹாதா.
ஷஹாதா ரொம்ப முக்கியமான்னு கேட்டால் ஆமாம், ரொம்ப முக்கியம். கலிமா என்கின்ற லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் நான் ஏற்றுக்கொண்டேன், என்னுடைய உள்ளத்தில் அது இருக்குது, ஆனால் நாவிலாம் நான் மொழிய மாட்டேன்னு சொன்னால் அவர் முஸ்லீம் ஆக முடியாது. நமக்கெல்லாம் தெரியும், ஒரு மனிதன் இஸ்லாத்துக்குள்ளே வரணும்னா அவர் ஸ்பெஷலாக ஒரு 10 வேளை குளிக்கணும், அல்லது ஒரு குறிப்பிட்ட உணவை சாப்பிடணும், அல்லது ஒரு குறிப்பிட்ட செயலை அவர் வந்து என்னது செய்யணும், அல்லது குறிப்பிட்டவருடைய கையை இப்படி பிடிச்சிக்கிட்டு உள்ளே வரணும், அல்லது ஒரு குறிப்பிட்ட பள்ளிவாசலுக்குள்ளே தான் அது நடக்கணும் அப்படின்னு எந்த குறிப்பிட்ட விஷயங்களும் கிடையாது. என்ன இருக்குது, ஒரு மனிதன் அவன் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, அவருடைய பேக்ரவுண்ட் என்னதாக இருந்தாலும் சரி, லா இலாஹ இல்லல்லாஹுவை முஹம்மது ரசூலுல்லாஹுவை உள்ளார்ந்து ஏற்றுக்கொண்டு அவருடைய நாவினால் அஷ்ஹது நான் சாட்சி கூறுகின்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சாட்சி கூறுகின்றேன்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்துட்டு இருக்கிறான், நான் அல்லாஹ் முன்னாடி சொல்கிறேன், நான் சாட்சி கூறுறேன், அல்லாஹுவை அன்றி வணங்கத் தகுதியானவர் யாரும் இல்லை. அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இறை தூதராக இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய இந்த இரண்டு வார்த்தையை ஒரு மனிதன் உளமாற நம்பிக்கை கொண்டு நாவினால் சொல்லிவிட்டால் அவன் யாரு? முஸ்லீம் ஆகிவிடுறான். அதற்கு முன்னாடி வரைக்கும் அவன் செய்த பாவகாரியங்கள் ஏகப்பட்டது இருக்கும். குறிப்பா இணை வைத்தல், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அன்றி மற்றவர்களை வணங்கியிருப்பார், அல்லாஹுவை மறுக்கக்கூடியவராக இருப்பார். வானம், பூமி, சந்திரன், சூரியனை படைத்து பரிபாலித்து பாதுகாக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்காமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இணை வைத்து மற்றவைகளை வணங்கக்கூடியவராக இருந்திருப்பார். இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், அல்லாஹ் சொல்றான், இணை வைத்து வணங்குவதை விட மிகப்பெரிய பாவமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பாவத்தை பதிவு செய்யலை. அல்லாஹ்வுக்கே அநீதம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவம். இதே நிலையில் மரணித்தால் அவருக்கு எந்த பாவ மன்னிப்பும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பாவத்தை ஒரு மனிதன் செய்தாலும், குஃபுரை ஒரு மனிதன் செய்தாலும், இறை நிராகரிப்பில் ஒரு மனிதன் இருந்தாலும், அஷ்ஹது அன்ன அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கின்ற இந்த கலிமாவை அவர் ஷஹாதத் செய்து விட்டால், அவர் மொழிந்து விட்டால் என்ன பண்ணிடுவார்? முஸ்லீமாக மாறிடுவார். இதற்கு முன்னாடி உள்ள எல்லா பாவங்களும் அழிக்கப்பட்டுரும்னு விசுவாசம் சொல்கிறாங்க. இப்போ பாவங்கள் அழிக்கப்பட்டுரும்னா எப்படி அழிக்கப்படும்? கம்ப்ளீட்டாக அழிக்கப்படும். அது சம்மந்தமாக எதுவுமே அல்லாஹ் கேட்க மாட்டான். இப்போ சுப்ஹானல்லாஹ், பிறந்த குழந்தை மாதிரி அவர் ஆயிடுறாரு. ஒரு மனிதர் வந்து 90 வயசுல தான் அவருக்கு புரியுது, என்னை படைத்த இறைவன் ஒருவன் தான், அந்த ஒருவனை மட்டும்தான் நான் வணங்க வேண்டும், படைத்த இறைவனை தான் வணங்கணுமே தவிர படைக்கப்பட்டவைகளை வணங்கக்கூடாது என்கின்ற இந்த கொள்கை புரிந்து அஷ்ஹதல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வணங்க தகுதியானவன் யாரும் இல்லை, வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அல்லாஹ்வுடைய இறை தூதர் என்று 90 வயசுல ஒரு மனிதர் சொல்றாரு அப்படின்னா, 90 வருஷமா அவர் செய்த பாவங்கள், அவருக்கு தெரிஞ்சு தெரியாம செய்த பாவங்கள், ஏனைய மிகப்பெரிய குற்றங்கள், பெரும்பாவங்கள் இருக்குங்களா, விபச்சாரமா இருக்கலாம், இணை வைத்தலா இருக்கலாம், திருட்டா இருக்கலாம், வட்டி வாங்கினதா இருக்கலாம், எல்லா பாவங்களையும் எல்லாம் மன்னிச்சிடறான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய கொடுப்பினை இது. இந்த அஷ்ஹது அன்ன அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற இந்த நாவினால் மொழியப்படக்கூடிய இந்த வார்த்தை என்பது எல்லாத்தை விட உயர்ந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நேசித்த தன்னுடைய சிறிய தந்தையான அபூ தாலிபுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் இது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, கடைசியில் கேட்டாங்க, என்னுடைய சிறிய தந்தையே எனக்காக நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிட்டு நீங்கள் மரணிச்சிட்டிங்கன்னா உங்களுக்காக நான் பரிந்துரை செய்கிறேன், அல்லாஹ் கிட்ட பேசுகிறேன், அதுக்கு எதையாவது ஒன்று விட்டுட்டு போங்க, நீங்கள் முஸ்லீமாக மரணிங்கன்னு சொல்கிறாங்க. அபூ தாலிப்னால பண்ண முடியல. ஏன் பண்ண முடியல? ஏன்னா இந்த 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 ஹிதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய நாவினால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் வருதுன்னா, இந்த ஹிதாயத்தை பொறுத்த வரைக்கும் இது ஹிதாயா மினல்லாஹ், அல்லாஹ் கிட்ட இருந்து வர்றது தான். நம்மளால் செய்ய முடிஞ்சதெல்லாம் இர்ஷாத், தாவா மட்டும்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினாலையும் செய்ய முடிஞ்சது அதுதான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், உங்களால் செய்ய முடிந்தது நீங்கள் என்ன சொல்லணும், மார்க்கத்தை எத்தி வைங்க, அது மட்டும்தான் உங்களால் செய்ய முடியும். ஹிதாயத் என்னிடமிருந்து தான் வரும்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அதனால் இதுக்கு மிகப்பெரிய வேல்யூ இருக்குது. ஒரு மனிதன் இதை சொல்கின்றான் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், இது மிகப்பெரிய வேல்யூ. இதில் மூன்று விஷயங்களை நம்ம பார்க்கணும். ஒரு மனிதன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் ஓரிரை கோட்பாட்டையும் தூதுத்துவத்தையும், அதாவது யானி தௌஹீதையும் ரிசாலத்தையும் அவருடைய உள்ளத்தால் அவர் ஏற்றுக்கொண்ட நிலையில் அது சொல்லணும். சும்மா யாராவது பிடிச்சி அஷ்ஹது அல்லா இலாஹ சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறீங்க, என்ன சொல்லணும் பாய்? அதானே சொல்லணும், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். இது மார்க்கமா? இதனால் அவர் உள்ள வர போகிறார்? இல்லை. அதனால தான் மீண்டும் மீண்டும் இதுக்கான ருக்கூன் என்னன்னு சொன்னால், அவருடைய உள்ளம் நம்பியிருக்கணும் அல்லாஹ்வை, அவருடைய உள்ளத்தில் உறுதியாக தெரிஞ்சிருக்கணும், என்னை படைத்தவன் அல்லாஹ் தான், அவனை மட்டும்தான் வணங்கணும், அவனை அன்றி வேற யாரையும் வணங்கக்கூடாதுங்கிற கொள்கை புரிஞ்சிருக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. ரிசாலத்தை அவர் ஏற்றுக்கொள்ளணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு நான் ரசூலுல்லாஹ் நான் ஏற்றுக்கொள்ளவே இல்லையே அப்படின்னா அவர் சொல்லி பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். அதனால அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை அவர் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்னது, நம்பினதை நாவினால மொழியணும். சரி, மூணாவது என்னன்னா, அது ரொம்ப முக்கியம், அவ்வாறு சாட்சி கூறிய முஸ்லிம்களோடு தன்னை இணைத்து கொள்ள வேண்டும்.
நான் ஒரு முஸ்லிம் என்ற அடையாளத்தோடு ஒரு வாழணும். எனக்கும் இஸ்லாமியர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவை மொழியாதவர் போல் ஆவார். மொழிஞ்சிட்டாங்கன்னா நம்மளுடைய சகோதரர்கள். இன்னமல் முஃமினூன யாரு? இஹ்வா. முஃமின்கள் எல்லோருமே சகோதரர்கள் தான். அதில் எந்த பிரிவினையும் கிடையாது, எந்த பாகுபாடும் கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருமே ஷஹாதா செஞ்சிருக்கிறோம். என்ன ஷஹாதா செஞ்சிருக்கோம்? அல்லாஹ்வை தவிர வணங்க தகுதியானவர் யாரும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இறை தூதர். சரி, இந்த ஷஹாதத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் பாருங்க, இது எவ்வளோ முக்கியமானதுங்கிறத பற்றி அல்லாஹ் சொல்றான். ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு. இந்த ஷஹாதத்தை முதல்ல சொன்னது அல்லாஹ் தான் சொல்றான். ஷஹித் அல்லாஹ், அல்லாஹுவே சொல்றான், அல்லாஹுவை அன்றி வணங்கத் தகுதியானவன் வேறு யாரும் இல்லை என்கின்ற ஷஹாதத்தை கூறியது அல்லாஹ். முதல்ல அல்லாஹ் சொல்றான். அடுத்தது வல் மலாயிகா, அடுத்தது மலக்குமார்கள் எல்லாரும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வணங்கத் தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. அடுத்தது பாருங்க, அதான் ரொம்ப முக்கியம். ஓ உலுல் இல்மி காயிமம் பில் கிஸ்த். ஓ உலுல் இல்ம், மூணாவதாக உலுல் இல்ம் சொல்றான். அல்லாஹுவை சொல்றான், மலக்குமார்களை சொல்றான், அறிவு வழங்கப்பட்டவர்கள், இல்மு வழங்கப்பட்டவர்கள், படித்தவர்கள்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இப்போ இல்மு வழங்கப்பட்டவங்களை அல்லாஹ் எங்க வச்சிருக்கிறான் பாருங்க. இப்போ இல்மு எவ்வளோ முக்கியம், கல்வி எவ்வளோ அவசியமானது என்பதற்கு இந்த ஆயத்து ஒரு பெரிய சாட்சி. கல்வி இல்லாம இஸ்லாமிய மார்க்கத்துல பயணிப்பது ரொம்ப கஷ்டம். அறிந்து கொள்ளாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிந்து கொள்ளுங்கிறான்ல, ஃபஅலம் அலா, அறிந்து கொள்ளுங்க, பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். இந்த அலாங்கிற வார்த்தை, ஃபஅலம்ங்கிற வார்த்தை, இல்மை பெற்றுக்கொள்ளுங்கிற வார்த்தை, இதெல்லாம் உலுல் இல்மு. இந்த மாதிரியான வார்த்தைகள் இருக்கு பாருங்க. குர்ஆன்ல பல இடங்கள்ல வந்துட்டே இருக்கும். சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய அத்தாட்சி இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். சிந்திக்கக்கூடிய மக்களை நேசிக்கிறதா அல்லாஹ் சொல்றான். ஏன்னா இந்த அறிவாற்றல்ங்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் வழங்கப்பட்ட மிக பெரும் அருட்கொடை மனிதனுக்கு. இதை பயன்படுத்தாமல் வாழக்கூடியவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புறதில்லை. நிச்சயமாக இந்த அறிவாற்றலை பயன்படுத்தி சிந்தனையை தூய்மையாக்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை ஒரு மனிதன் தெளிவாக படித்தான் என்றால் அவன் வழிகேட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்பில்லை. அதனால தான் மீண்டும் மீண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், உலுல் இல்முக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கின்றது இல்மை கற்றுக்கொண்டவர்களுக்கு. சரி, அப்போ நேர்மையான நிலையில் நிலைத்திருந்து அவங்க சொல்கிறாங்க, அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வணங்கத் தகுதியான ஒரு யாரும் இல்லை. சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், 41வது அத்தியாயத்தில் சூரத்துல் ஃபுஸ்ஸிலத்தில் 33வது வசனம் பாருங்க. வமன் அஹ்ஸனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில ஸாலிஹா. அல்லாஹ் சொல்கிறான், எவர் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து சாலிஹான நல்லமல்கள் செய்து நிச்சயமாக வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நிச்சயமாக நாங்கள் முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கின்றேன், முஸ்லிம்களில் நின்றும் ஒருவனாக நான் இருக்கின்றேன் என்று கூறுகிறாரோ அவரை விட சொல்லால் வார்த்தையால் அழகியவர் யாரும் இல்லைன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். கால இன்னனி மினல் முஸ்லிமீன்கிற அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு அழகான வார்த்தை. நான் ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்கிற வார்த்தையை அல்லாஹ் நேசிக்கிறான். நீ யாரு? நான் ஒரு முஸ்லீம். நீங்கள் ஒரு முஸ்லீமான்னு கேட்குற அளவுக்கு இன்றைக்கி இருக்கிறோம். நம்ம எப்படி இருக்கிறோம்னா, நீங்கள் ஒரு முஸ்லீமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்ம இருக்கிறோம். நீங்கள் ஒரு முஸ்லீம் தானா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அதிருப்தியில் கேட்குற அளவுக்கு நம்ம இருக்கிறோம். நீ எல்லாம் ஒரு முஸ்லீமாப்பா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கிறோம். நான் ஒரு முஸ்லீம் அப்படிங்கக்கூடிய அடையாளத்தோடு வாழ்வதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கிறான். That is our identity. அடையாளம், அதுதான் நம்மளுடைய அடையாளம். நம்மளுடைய குழந்தைகள்லேருந்து நம்ம உருவாக்கணும். நீ ஒரு முஸ்லீம், முஸ்லீம் அப்படிங்கிறது தான் நமக்கு அடையாளம், அதுதான் பெருமை. இந்த உலகத்தில் வாழ்வதற்கான மிகச்சிறந்த அடையாளமே ஒரு மனிதன் தன்னை முஸ்லீமாக அடையாளப்படுத்துவது தான். அதில் எந்த தப்புமே கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இல்லை இந்த இடத்துல முஸ்லீம் என்று அடையாளப்படுத்தாமல் வாழுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்னா, முஸ்லீமை அடையாளப்படுத்தி வாழுங்கிறான். உதாரணத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ப்ளூரல் சொசைட்டியில் வாழ்ந்தாங்க. பல மக்கள், பல நம்பிக்கை, பல விதமான விஷயங்கள் உள்ளடக்கிய மக்களோடு வாழ்ந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவருக்குமே நல்லது கிடைக்கணும்னு நினச்சாங்க இல்லையா? எல்லாத்துக்கிட்டையும் உண்மையாக, வாய்மையாக, நேர்மையாக வாழ்ந்தாங்க. ரசூலுல்லாவை எதிர்க்கக்கூடிய எனிமிகள்கிட்ட கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதத்தை கடைபிடிச்சாங்க, நீதமாக இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீதம் தவறுனதாக ஒரு இடத்துல கூட இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வெறுக்கக்கூடியவர்கள் கூட அதற்கு ஆதாரம் காட்ட முடியல. இவர் பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னால் ஆதாரம் இருக்கணும்ல, அவருடைய முன் வாழ்க்கை இருக்கணும், எந்த ஒரு இது இல்லை, சும்மா ஒரு குற்றச்சாட்டு தான் செஞ்சாங்க. அப்போ சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ப்ளூரல் சொசைட்டி தான் வாழ்ந்தாங்கிறதே நம்ம பலர் மறந்துடுறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அப்படி இருந்ததும், அவங்க மூத்தாகும் போதும் எல்லா நிலையிலும் அவங்க முஸ்லீம்களோட மட்டும்தான் வாழ்ந்தாங்க. அதனால நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம். என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறோம்னா, நம்ம அப்படி இல்லைப்பா, நம்ம பல சமூகத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் போய் நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, முஸ்லீம் தன்னை முஸ்லீம் முஸ்லீம் அடையாளப்படுத்தக்கூடாது. சில நேரங்கள் அப்படி ஒதுங்கி இருக்கணும். சில நேரங்களில் தௌஹீதை பற்றி பேசக்கூடாது, சில நேரங்களில் ஷிர்க்கை பற்றி பேசக்கூடாது. யாரும் தடுக்கலை, தடுக்காமல் இருக்கும்போதே பேசலை, அதான் தெரிஞ்சுங்க. யாருமே தடுக்கலை. தௌஹீதை பற்றி பேசினா எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆக்சுவலாக கிடையாது. பிரச்சனையை உருவாக்குறது நம்ம தான்.
யாருமே தடுக்கல. அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள்னு சொல்லக்கூடிய இந்த கொள்கை முஸ்லீம்களை விட முஸ்லீம் அல்லாதவருக்கு நிறையவே தெரியும். இவங்க அல்லாஹ் மட்டும் தான் வணங்குவாங்க, இதில் உறுதியாக இருப்பாங்க முஸ்லீம்கள். புரியுதா இல்லையா? அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக அடையாளப்படுத்தப்படக்கூடிய இந்த முஸ்லீம்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, கொள்கை ரீதியான தெளிவு தேவைப்படுதுன்னு நம்ம தாவா செய்யும் பொழுது அதுக்குள்ளேயே போயிடாதீங்க. ஏன் இல்லை, அது பிரச்சனைக்கான ஒரு விஷயம். தௌஹீது எப்படி பிரச்சனையாக மாறும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏவுனதுலேயே மிக உயர்ந்தது என்னன்னா, மா அமரல்லாஹு பிஹி, எங்களுக்கு ஏவுனதுலேயே மிக உயர்ந்தது வந்து தௌஹீத் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்ததுலேயே மிக உயர்ந்தது ஷிர்க்கு தான். அப்போ அல்லாஹ் ஏவிய மிக உயர்ந்த காரியமான தௌஹீதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன விஷயத்த, பல நபிமார்கள் இந்த ஏகத்துவத்துக்காக புரட்சி செஞ்ச விஷயத்த, ஏகத்துவத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த விஷயத்த சொல்லக்கூடாது. அது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி நம்ம ஆக்கி வச்சிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி அல்ல, தன்னை முஸ்லீமாக அடையாளப்படுத்தணும், முக்மினாக அடையாளப்படுத்தணும், நாங்கள் அல்லாஹ் மட்டும் வணங்கக்கூடியவர்கள் என்ற அடையாளம் இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் பாருங்க, குல் யா யா அஹ்லுல் கிதாப், அஹ்லுல் கிதாப் கிட்ட சொல்லுங்க. அஹ்லுல் கிதாப்னா யாரு? வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், முற்காலத்தில் கொடுக்கப்பட்டவர்கள், சரியா? அவர்கள் வழி தவறி போயிட்டாங்க அப்படின்னு நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது, வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னா அப்போ இப்போ இருக்கக்கூடிய வேதம் அவர்களுடைய வேதம் சரியான வேதமா? இப்போ ஒரு வேதம் வச்சிருக்கிறாங்களே இஸ்லாமிய, இது இஸ்லாத்தின் அடிப்படையில் அவங்க வச்சிருக்கக்கூடிய வேதம் கரெக்டான வேதமா? இல்லை. வேதம் ஒரு காலத்தில் கொடுக்கப்பட்டவர்கள், அவங்க அந்த வேதத்தை வித்துட்டாங்க, அந்த வேதத்தில் பல அவங்களுடைய சொற்களை இணைச்சிட்டாங்க. அல்லாஹ் சொல்கிறான்ல, இந்த கைகளை கொண்டு அவர்கள் மாற்றினாங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் குர்ஆன். எனிவேஸ், அப்போ அல்லாஹ் சொல்கிறான், குல் யா அஹ்லல் கிதாப், ரசூலுல்லாஹி சொல்கிறான், அவங்கள கூப்பிட்டு அழைத்து சொல்லுங்க, தஆலு இலா கலிமத்தின் சவாஇம் பைனனா வ பைனக்கும் அல்லா நஅபுது இல்லல்லாஹ். நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம். என்ன பேசுவோம்? நமக்கு இடையில இருக்கக்கூடிய ஒற்றுமையான ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். ஏன்? அல்லாஹ் பற்றி உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நம்மெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாரிசுகள் தானே, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஒரு இறைவனைத்தான் வணங்க வேண்டும் என்கின்ற தௌஹீதினுடைய அடிப்படை உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அதுல நம்ம தப்பு செய்ய வேணாம். அல்லா நஅபுது இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர நாங்கள் ஒரு காலமும் வேற யாரையும் வணங்கிட மாட்டோம் சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்றான் அல்லாஹ், வலா நுஷ்ரிக பிஹி ஷைஆ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நாங்கள் இணை வைக்க மாட்டோம். வலா யத்தஹிது பஅதுனா பஅதன் அர்பாபம் மின் தூனில்லாஹ், எங்களுக்கு இடையே நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், நாங்கள் யானி அர்பாபுகளை வணக்கத்துக்குரிய விஷயங்களாக பல விஷயங்களை எடுத்துக்கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இணை வைக்கக்கூடிய செயலை ஒரு காலம் செய்ய மாட்டோம். யானி நாங்கள் ஏகத்துவத்தில் உறுதியாக இருப்போம், இணை வைக்கக்கூடிய காரியத்தை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுங்கிறான், அஹ்லுல் கிதாப்ட்ட சொல்லுங்கிறான். இதுதான் உங்களுடைய தாவானே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இதை அப்படியே இன்னைக்கு அப்படியே கட் பண்ணிடுறாங்க. இது இல்லாமல் மற்ற எல்லாத்தையும் பேசுங்க. அல்லாஹ் சொல்கிறான், இதை தான் நீங்கள் பேசணுங்கிறான்.
நாங்கள் நிச்சயமாக இணை வைத்து வணங்க மாட்டோங்கிறத சொல்லுங்க வெளிப்படையாக. நாங்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவோங்கிறத சொல்லுங்க. சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஃபஇன் தவல்லவ், அவர்கள் கேட்டுட்டும் உங்களை மதிக்காமல் திரும்பி போயிட்டாங்கன்னு சொன்னால் கவலைப்படாதீங்க, அதுக்காக கவலைப்பட வேணாம். அல்லாஹ் சொல்கிறான், ஃபகூலு, அவர்கள்ட்ட சொல்லுங்க, ஃபகூலு ஷ்ஹது பி அன்னா முஸ்லிமூன், அவங்கள்ட்ட சொல்லுங்க நாங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களே அன்றி வேற யாரும் இல்லை, நாங்கள் முஸ்லீம்கள் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொல்லி பதிவு செஞ்சிருங்க, அவங்க திரும்பி போட்டும் பிரச்சனை இல்லைன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு ரிலீஜன், இது நேரடியான குல் ஜாஅல் ஹக் வ ஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. ஹக் வந்து விட்டது, பாத்தில் அழிஞ்சு விட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்திட்டான், இஸ்லாம் என்கின்ற இந்த உண்மை வந்து விட்டது, நிச்சயமாக மற்ற எதுக்குமே இங்கே இடம் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த உண்மை மற்ற எல்லா பொய்கையும் நிச்சயமாக மீறி வரும், எல்லா பொய்யையும் சப்ரஸ் பண்ணும், எல்லா பொய்யும் அதுக்கு முன்னாடி நிற்க முடியாதுன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். நினைத்தாலும் சரி, பொய்யில் இருக்கக்கூடிய ஒரு நிலை, இதை எப்படியாவது அழிச்சிடணும்னு நினைச்சாலும் அவங்களால முடியாது. வலவு கரிஹல் முஷ்ரிகூன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றானா இல்லையா? வலவு கரிஹல் காஃபிரூன். அல்லாஹ் ஏன் அப்படி சொல்றான்? நீங்க விரும்பாட்டாலும் சரி, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இஸ்லாத்துக்கு வெளியிலிருந்து இஸ்லாத்தை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் விரும்பினாலும் இஸ்லாத்தை ஒண்ணுமே செய்ய முடியாது உங்களாலங்கிறத அல்லாஹ் சேலஞ்ச் பண்ணி சொல்றான். இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாத்தை கண்ணியப்படுத்தாட்டாலும் இஸ்லாம் கண்ணியமானது. முஸ்லிமா இருக்கக்கூடியவர்கள் வழிகட்டு சென்றாலும் இஸ்லாம் கண்ணியமானது, பியூரானது. இஸ்லாத்துக்கு எந்த ஒரு எஃபெக்டும் வரப்போகிறது இல்லைங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா இலைய அன்னமா இலாஹுக்கும் இலாஹும் வாஹித் ஃபமன் கான யர்ஜூ லிகாஅ ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹா வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்த சொல்லிட்டான். மக்கள்கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்க, நாங்களும் உங்களை மாதிரி மக்கள் தான், மனிதர்கள் தான். உன்னையும் என்னையும் படைத்தது ஒரு இறைவன் என்கின்ற இந்த கொள்கை கோட்பாடை ஏற்றுக்கொள். ஏன்னா நாங்கள் முஸ்லீம்கள், நாங்கள் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்போ சுப்ஹானல்லாஹ் அந்த ஏகத்துவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்துரைக்க சொன்னான். எந்த நிலையில இருந்துன்னா நாங்கள் முஸ்லீம் என்கின்ற நிலையிலிருந்து. அப்போ ஷஹாதத் சொல்லக்கூடியவர்களுக்கான மிக முக்கியமான அடிப்படைகள் மூன்று. இந்த மூணு இருக்கணும். முதல்ல நம்மளுடைய உள்ளத்தால் உறுதியாக நம்பணும். தஸ்தீகுன் ஃபில் கல்ப் கவுலும் பி லிசானி, அதையே நாவினால் சொல்லணும், அதான் ஷஹாதத். மூணாவது என்னது? செயல்படுத்தணும். மூணாவது அடிப்படையானது, நாங்கள் முஸ்லீம்கள் நின்று இருக்கிறோம், நாங்கள் ஒரு முஸ்லீம் என்பதை நாம் அடையாளப்படுத்தணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரைட், ஹைர். இதுதான் வந்து ஷஹாதாவுடைய அடிப்படையான விஷயம். சரியா? ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் முபாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
வழிமுறையில் ஒருத்தர்.